தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
தேவி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் நூற்றி ஏழாம் ஆண்டு ஆடி மாத திருவிழா. கெப்போங் சாலை ஸ்ரீ தாமான் சராவில் எழுந்தருளில் உள்ள நூற்றி ஏழு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தேவி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் ஆடி மாத திருவிழா வெகு சிறப்பாக நடந்தேறியது. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ஏழாவது மாதம் தொடங்கி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வரை திருவிழா கொண்டாடப்பட்டது. முத்தாய்ப்பாக ஆலய திருவிழா மூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் காலையில் திரளான பக்தர்கள் அம்பாளுக்கு பால்குடம் ஏந்தி தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். திருவிழாவிற்கு டாமன்சாரா நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு கோபிந்த் சிங் டியோ சார்பாக அவரின் அரசியல் செயலாளர் முன்னாள் செனட்டர் சுரேஷ் சிங் அவர்கள் மற்றும் புக்கிட் லாஜாங் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு புவான் பெய்லிங் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். அவர்களுக்கு ஆலய தலைவர் ரமேஷ் வீரராவ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பு செய்ததோடு சிறப்பு பூஜையிலும் அவர்கள் கலந்து கொண்டார்கள். வந்திருந்த பக்தர்கள் அம்பாளுக்கு சீர்வரிசை ஏந்தி சிறப்பு பூஜை செய்ததோடு பிறகு நடைபெற்ற மகேஸ்வர பூஜைக்கு பின் பக்தர்களுக்கு அறுசுவையான அன்னதானமும் சிறப்பாக பரிமாறப்பட்டது. ஆலயத்தில் எழுந்தருளி உள்ள அன்னை பராசக்தி தேவி ஸ்ரீ மகாமாரியம்மன் அம்பிகைக்கு சிறப்பு வழிபாடும் நடைபெற்றது. ஆலயத்தின் சிறப்பு பற்றி திரு சுரேஷ் சிங் கூறியதாவது:
ஓகே, வணக்கம். இன்பமே சொல்க, எல்லோரும் வாழ்க. நான் சுரேஷ் சிங், என் கூட வந்து ஒய்பி பெய்லிங் இருக்காங்க, அதுவும் கவசன் புக்கிலாஞ்சான். இது வந்து நம்ம பார்லிமெண்ட் டமான்சாரா தொகுதியில் வந்து சேர்ந்த கோயில் ஸ்ரீ மகா மாரியம்மன், தேவி ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் ஸ்ரீ டமான்சாரா இருக்குது. இந்த கோயில் வந்து ஒரு பழமையான கோயில். ஒரு நூற்றி ஏழு வயசு வருஷம் திருவிழா இன்னைக்கு நடத்திருக்காங்க. இது வந்து ரொம்ப சிறப்பாக இன்னைக்கு எவ்வளோ மக்கள் பார்த்து நம்ம வந்து கலந்துருக்கு வந்து ஒரு மிக்க மகிழ்ச்சியான விஷயம். இந்த கோயில் வந்து ப புதுமையான கோயில் இல்லை, பழைய கோயில். ஸோ இந்த கோயிலுக்கு வந்து நம்ம வந்து பார்லிமெண்ட் டமான்சாரா மூலியமா we have actually come and uh, contributed a lot of funds for them. Uh, சொன்ன மாதிரி two years ago we actually given them thirty thousand dollars for the upgrading works, and this year for the festival நம்ம என்ன செஞ்சோம்னா we have actually given இருபதாயிரம் வெள்ளி, நம்ம we have given another twenty thousand dollars for the temple's uh, uh, prayer today on this part of it. Here uh, what we want to say is that நம்ம இந்த கோயில் வந்து இந்த வட்டாரத்தில் இருக்கிற கோயில் எந்த கோயிலும் வந்து நம்ம பார்லிமெண்ட் டமான்சாரா வந்து விட்டது இல்லை. அதே மாதிரி ஒய்பி பெயிலிங்கும் ஒரு நான் போன கோயில் எல்லா கோயிலும் அவங்க இருப்பாங்க, எல்லா இடத்துலையும் செஞ்சிருக்காங்க. ஸோ இது என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து இனம் பார்க்காம இது பார்க்காம நம்ம கோயிலுக்கு வந்து தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம எல்லாமே இறங்கி will come and support for every temple that is required help and all that part of it.
We have not actually categorized only for temples, but we also go and do for all other religious uh, temples, I mean, uh, uh, suraus, tokongs, and uh, any other places in masjids and all that. So here, we want to emphasize that we, as a Madani government, we will definitely do and support everyone who needs their support from us. So we are also looking into other areas in this temple where there are a bit uh, matters concern of uh, flooding and uh, parking and other things. We are also looking into areas where we can actually look into alternate place and all that, so that we can actually build a better and more uh, greater place for them for worship. So for I take this opportunity uh, to thank the management for a great job and wish them all the best and uh, greater heights to become. நம்ம Y B maybe ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. So we'll just get Y B uh, Peiling to say a few words. Yes.
Uh, வணக்கம் kepada semua. Uh, hari ini saya berpeluang untuk uh, bersama-sama dengan uh, komuniti setempat di sekitar kawasan Bukit Lanjan untuk sama-sama kita uh, menyertai uh, program uh, sembahyang tahunan untuk kuil di Bandar Sri Damansara, di mana saya dimaklumkan kuil ini telah berusia seratus kosong, eh, seratus lapan tahun, di mana kita nampak uh, sejarah satu kuil di satu satu kawasan di mana kita ada banyak uh, penduduk di sekitar kawasan sini, memang salah satu satu tempat untuk uh, kita uh, melaksanakan uh, mana-mana program keagamaan. Dan yang penting, seperti apa yang telah disebut oleh saudara Suresh tadi, tempat di sekitar kawasan Bukit Lanjan bukan saja kita ada kuil, kita ada tokong, kita ada surau, kita ada masjid, mana-mana tempat di mana mereka ada keperluan, di mana kita berada bersama dengan mereka sentiasa. Itu saja daripada saya.
இவ்விழா சிறப்பாக நடந்ததற்கு ஒத்துழைத்து அனைவருக்கும் ஆலய தலைவர் திரு ரமேஷ் வீரராவ் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
வணக்கம். நான் இந்த இந்த ஆலய தலைவர். இந்த வேலையில் வந்து ரொம்ப நன்றி சொல்றது இந்த வட்டாரத்தில் மக்களுக்கு. காரணம் வந்து நான் இந்த இந்த வருஷம்தான் நம்ம தலைவராகி இந்த ஆலயத்தை திருவிழா கொண்டாடிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. காரணம் இங்கே உள்ள மக்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே எல்லாம் இப்போ வைபி சுரேஷ் வைபி சுரேஷ் அப்புறம் வைபி சுரேஷ் சிங் வந்திருக்காரு. அவரும் குருத்தங்கா கொடுத்துருக்காரு எங்களுக்கு. அந்த வேலையில் ரொம்ப நன்றி சொல்லணும். அது வைபி பீரிங் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். காரணம் வந்து இவங்கெல்லாம் சப்போர்ட் இருக்கனால தான் நாங்கள் வந்து இந்த திருவிழா வந்து சிறப்பாக கொண்டாடிருக்கோம். இந்த வேலையில் நம்ம என்ஜிஓ ரமேஷ்க்கும் நம்ம நன்றி சொல்லணும். அவர் இல்லைன்னா நாங்கள் ஒரு தூரத்துக்கு இந்த திருவிழா சிறப்பாக கொண்டாடிருக்கோம்னா பெரிய காரணம். காரணம் அவர் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கிய காரணம். ஏன்னா எல்லாத்துலையும் எலும்பு முது எலும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு அவர் எல்லாத்துலேயும் நம்மளுக்கு உதவி செஞ்சார். அந்த வேலையில் எல்லாத்துக்கும் கோவில் சார்பாகவும் எல்லாருக்கும் நன்றி சொல்லுவோம்.
ஆலயத்தை பற்றி ஆலயத்தின் கௌரவ செயலாளர் திரு அசோகன் கூறியதாவது:
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இன்று ஸ்ரீ டாமன்சரா தேவி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் நூற்றி ஏழாவது ஆண்டு ஆடிப்பூர திருவிழா மிக விமரிசையாக நடந்ததுன்னு தான் சொல்லணும். மூணு நாளும் கொண்டாட்டம். ஏறக்குறைய இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து உபயங்கள் ஆரம்பித்து மூணு நாள் கொண்டாட்டமாக முந்தானத்து வெள்ளிக்கிழமை அன்று கரகம் பாடிச்சு, நேற்று தேர் ஊர்வலம் போய் இன்னைக்கு நேற்று தேர் ஊர்வலம் போய் இன்றைக்கு வந்து திருவிழா திருவிழா அன்னதானத்தோடு முடித்தோம். இந்த ஆலயமாகப்பட்டது. அதற்கு முன்னதாக நம்ம ஆலயத்தின் தலைவர் தலைவராக முதல்ல அறிமுகப்படுத்தி தலைவராக திரு ரமேஸ்வர ராவ், துணைத் தலைவராக திரு திருச்செல்வம், அவர் வேறொரு அலுவலுக்காக போயிருக்காரு, ஒரு ஒரு நேர்த்தி கடனுக்காக போயிருக்காரு. செயலாளராக நான் அசோகன், பொருளாளராக திரு அன்பழகன் அவர்கள், துணை செயலாளராக திரு சுப்பிரமணியம் முருகியா அவர்கள் இந்த ஆலயத்துக்கு இப்போ பொறுப்பெடுத்திருக்கோம். இந்த ஆலயமாகப்பட்டது நூற்றி ஏழு ஆண்டுகால சரித்திர வச்சிருந்தாலும் இந்த ஆலயத்தில் வந்து இதற்கு எங்களுக்கு முன்னால் இருந்தவங்கெல்லாம் வந்து இந்த ஆலயத்தை நல்லா வழி நடத்தி அதற்கு பிறகு இப்போ நாங்கள் வந்து ஏறக்குறைய நாங்கள் ஒரு மூணாவது ஜெனரேஷன் சொல்லலாம். முதல்ல திரு முத்து, திரு குணசேகரன், திரு பரமன், இவங்களுடைய மூணு பேருடைய தலைமைத்துவத்தில் நட நடந்தது. இந்த வருடம் தான் நாங்கள் பொறுப்பெடுத்திருக்கோம். பொறுப்பெடுத்து நாங்கள் வந்து எங்களோட நோக்கம் என்னன்னாக்கா, இந்த ஆலயத்தில் வந்து வெறும் ஆலயமாக இந்த ஆலயம் செயல்படக்கூடாது. வருங்காலங்களில் வந்து இங்கே இந்த ஆலயம் வந்து வந்து ஒரு லைப்ரரி வரணும், விளையாட்டு மையம் வரணும். தலைவர் வந்து தலைவரோட நோக்கம் வந்து பெரிய நோக்கமாக இருக்கும். அவர் வந்து தலைவர் வந்து எப்பயுமே என்ன சொல்லுவார்னாக்கா, நம்ம ஆலயமாக இருக்கக்கூடாது. அந்த அவர் வந்து இளைஞர் பகுதி தலைவராக இருந்து, நிர்வாக உறுப்பினராக இருந்து, துணைத் தலைவராக இருந்து, பொருளாளராக இருந்து இவ்வளவு பதவிகளும் வகித்து இன்னைக்கு தலைவராக வந்திருக்காருன்னா அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வேற. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அவர் அவர் அவரோட நோக்கம் எல்லாமே எப்பொழுதுமே நிறைய டிசாஸ்டருக்கெல்லாம் வந்து போய் உதவி செஞ்சிருக்காரு. இங்கேருந்து மெந்தக்காப்பு, டெங்கில் இந்த மாதிரி இடங்கள்லாம் போயிட்டு இந்த ஆலயத்தை பேர் வச்சு தான் வந்து எல்லா இடத்துக்கும் உதவி செஞ்சார். எங்கே தண்ணி ஏறின கா காலங்களில் ஒரு நெருப்பு பிடிச்சாலும் உதவி செய்வார். அவரோட நோக்கம் என்னன்னாக்கா எல்லாருக்கும் உதவி செய்யணும். ஆலயம் வெறும் சாமி கும்பிட்றது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் உதவி செய்யணும். அதனால நான் வந்து நான் அவர் கீழே வந்த பிறகு அவருடைய நோக்கத்துக்கு இணங்க இந்த ஆலயத்தை வந்து இன்னும் வருங்காலத்தில் வந்து ஒரு உருமாற்றம் பெறணும் இந்த ஆலயம் அப்படின்றது தான் எங்களோட நிர்வாகத்துடைய நோக்கம். அதில் வந்து லைப்ரரி, தேவார வகுப்பு, yoga class, tuition tuition centre இந்த மாதிரி எல்லாம் வரணும். விளையாட்டு மையத்துலேருந்து எல்லாமே வரணுன்றது தான் எங்கள் நிர்வாகத்தோட நோக்கம். சிலர் நமக்கு வந்து உதவியாக இருப்பாங்க. அந்த வகையிலே டாமன்சரா டாமாயுடைய அதன் தலைவர் திரு ரமேஷ் அவர்களுக்கு இந்த வேலையில மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். இன்னும் ஒரு கால ஒரு காலகட்டம் வரும்போது இந்த இடமும் மாற்றம் பெறும், அதற்கான வேலைகளும் நாங்கள் செஞ்சிட்டு இருக்கிறோம். அது கண்டிப்பாக நடைபெறும் என்றதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல் அதுக்கும் அவர் நிறைய உதவி செய்கிறார். அதே போல் வந்து ஒய்பி கோவிந்த் சிங் அவர்கள் சார்பிலிருந்தும் எங்களுக்கு நிறைய உதவிகள் வருது. அந்த திருவிழாக்காக இருபதாயிரம் வெள்ளி கொடுத்துருக்காங்க. அதே போல் இன்னைக்கு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் துவான் பெய்லிங் வந்தாங்க, புவா பெய்லிங் வந்தாங்க. அவங்களும் வந்து எங்களோட இங்கே தான் உட்காந்தாங்க. உட்காந்து ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்கு, நில பிரச்சனையா எந்த பிரச்சனையாலும் வந்து பாருங்க, நான் அதுக்கான ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆலயத்தின் பட்டா எங்களுக்கு, இந்த ஆலயத்திலிருந்து எங்களுக்கு பட்டா இல்லை, இன்னைக்கு வரைக்கும் பட்டா இல்லை. இதற்கான வேலைகள், நிலங்களை ஏதோ இங்கே இங்கே அருகாமையில் இருக்கிற ஒரு நிலத்தை எடுத்து இந்த ஆலயத்தை வந்து பட்டா போட்டு ஒரு உறுதியான ஆலயம், ஒரு ஒரு நிலையான ஆலயமா ஆக்கணுன்றது தான் எங்க நிர்வாகத்தோட முதற்கண் முயற்சி இது. அதுல வந்து அந்த விதத்துல வந்துட்டு எங்களுக்கு இவங்க எல்லாம் உதவி செய்யறாங்க. கண்டிப்பாக அந்த பட்டா போட்ட நிலம் எங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது நாங்க பெரிதும் எதிர்பார்க்கறது வந்து எங்களுக்கு நாங்க ரொம்ப முக்கியமா எதிர்பார்க்கறது எங்க உள்ள பக்தர்கள் தான். இந்த ஆலயம் வந்து இப்போ வந்து இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்குனாக்க இங்க சட்டமன்ற உறுப்பினரும் சரி எல்லாமே எங்களுக்கு உதவி செய்யறாங்க. அது போல அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமா வந்து எங்களுக்கு இருக்கின்ற பக்தர்கள் கொடுக்கின்ற உதவி எல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய அளப்பெரிய ஒரு உதவிகள். அதனால பக்தர்கள்ட்ட என்ன வேண்டி கேட்டுக்கிறேன்னா, எங்களுடைய முயற்சிகளுக்கு, நாங்கள் எடுக்கின்ற அந்த முடிவுகளுக்கு எங்களுடைய எங்களோடு இணைந்து நீங்க செயல்பட்டீங்கன்னா இந்த ஆலயம் இன்னும் மேலும் மேலும் நல்ல ஒரு அருமையான ஒரு ஆலயமா இந்த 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 ஏரியாவிலேயே வந்து ஆலயமாக இல்லாம எல்லா வகையிலும் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய ஆலயமாக இருக்குன்றதை ரொம்ப மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு மாற்றம் இந்த
இந்த ஆலயத்துக்கு
இந்த ஆலயத்துக்கு ரொம்ப வரணும்.
வரணும்.
ஸோ அதனால் இது இருந்தாலும் நம்ம செயலாக சொன்ன மாதிரி தான் நானும் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அவர் சொல்கிறது தான் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால எனக்கு எல்லாமே பக்கபலமாக என்ஜிஓ ரமேஷ், துணை செயலாளர், நம்ம பொருளாளர் அம்பலகன், செயலாளர் அசோகன்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதே அதே நேரத்தில் அம் இந்த தேவி ஸ்ரீ மகா மாரி அம்மனோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பயுமே இருக்குது. அந்த வேலையில் எல்லாருமே நல்ல நடக்கணும் நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.